All is well. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நமது தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்திருக்க ஒரு முக்கியமான சட்டத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எஸ், இன்னைக்கு வந்து மே தேர்ட்டி ஒன், நாளைக்கு ஜூன் ஒன். நாளைக்கு வந்து நாளை முதல் நமது தமிழக அரசு வந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பதினெட்டு வயசுக்கு குறைவாக இருக்கிற குழந்தைகள், பதினெட்டு வயசு குறைவானாலே குழந்தைகள் தான் மென்ஷன் பண்றாங்க, இல்லை சிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க வந்து பைக்கு, கார் இது எது ஓட்டினாலும் அதை போலீஸ் பிடிச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல spot fine twenty five thousand and at the same time பெற்றோர்களை கூப்பிட்டு வார்ன் பண்ணி ஸ்டேஷன் வரைக்கும் போகும். அதே நேரத்தில் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் யாரை பிடிச்சிருக்காங்களோ அந்த அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் அப்படிங்கிறது டூ வீலருக்கும் ஃபோர் வீலருக்கும் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்துடைய கொண்டு வர போகிற சட்டத்துடைய சாராம்சம். இந்த சட்டம் ஏன் கொண்டு வர்றாங்க? இதுக்கு முன்னாடியே இது அவங்க இருக்குது. ஆனால் இந்த பணம் உள்ளவங்க வந்து போலீஸ்க்கு லஞ்சம் கொடுத்து தங்க பிள்ளைகளை பாதுகாத்துக்கிறாங்க. இந்த சட்டம் வர்றதுக்கு முதல் முக்கிய காரணமே ஒரு பேரண்ட்ஸ் தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம் பார்த்தீங்கன்னா, ஒரு பதினேழு வயசு பையன் போர்ஷி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கார், அந்த காருடைய விலை ரெண்டு கோடி ரூபாய். அந்த காரை ஓட்டிட்டு ரோட்ல போய் அவன் வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ், மது போதையில ரோட்ல இருக்க ரெண்டு பேரை வந்து ஏற்றி கொண்டுட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஒரு பெரிய ரிச்சஸ்ட் பிஸ்னஸ் மேன், ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர்னு சொல்றாங்க. அவர் வந்து தனக்கு இருக்க பண பலத்தை வச்சு இந்த காரை என் பையனே ஓட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தரை சரணடைய வச்சு அவன் தான் ஓட்டினான், அதுக்கு என் பையனுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி பணத்தை வச்சு இந்த நீதிபதிகள்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா நீதி கொடுக்குறவங்கன்னு, அவங்களெல்லாம் விலைக்கு வாங்கி கேஸை திசை திருப்பி கொண்டு போயாச்சு. ஆனால் இது மக்களுக்கு எப்படியோ தெரிஞ்சு கண்டிப்பாக அந்த பையனை வந்து ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் போராட்டங்கள் நடந்த வண்ணம் தான் இருக்கு. அதான் நாணல் போல வளைவதுதான் சட்டம் அப்படின்னு கண்ணதாசன் ஒரு பாடலில் குறிப்பிட்டதான் எனக்கு இந்த செய்தியை பார்க்கும்போது ஞாபகம் வந்தது. என்னைக்குமே பணம் இருக்கிறவங்களுக்கு சாதகமாக தான் நம்ம இந்திய சட்டம் வந்து இருக்கு. அது வந்து அவ்வளோ ரூத் ஹோல்ஸ் சட்டத்தில் இருக்கு, சட்டத்தில் தண்டனைகள் இருக்கு, எல்லாம் இருந்தாலும் நம்ம இந்திய சட்டமைப்பில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரூத் ஹோல்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிறைய இருக்கு. இதை வந்து நம்ம ஸ்ட்ரிக்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இந்த சட்டத்தை வந்து நாளை நாளை பேர் கடுமையாக அமல்படுத்த போறாங்க. ஸோ பெற்றோர்கள் எல்லாரும் இனிமேல் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வண்டி ஓட்ட கொடுக்க சொல்லாதீங்க. எயித்து நைன்த்துலேயே பழக்கிறீங்க. இந்த பிள்ளைங்க இந்த மாதிரி ஆகிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பேரண்ட்ஸ் தான். டென்த்தில் ஃபர்ஸ்ட் மார்க் எடு, கேடிஎம் டியூக் அப்பா உனக்கு வாங்கி தரேன். டுவெல்த்தில் ஃபர்ஸ்ட் மார்க் எடு, இல்லை ஓரளவுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே எடு, ராயல் என்ஃபீல்டு வாங்கி தரேன். லெவன்த்தில் இப்படியே ஒவ்வொன்றுலையும் டிமாண்ட் அவன் வைக்கல, நீங்கள் வைக்கிறீங்க. டென்த்லேயே அவன் பைக் ஓட்டினான்னா அவன் சிக்ஸ்த்து செவன்த்லேயே அந்த பைக் ஓட்ட நீங்க கூட்டு வர்றீங்க. உங்க ஸ்கூட்டியை ஓட்டுறது, ஏன் அம்மாவை போய் கோயிலில் விடு, பாட்டியை போய் கோயிலில் விடு, அதெல்லாம் எதுக்கு?
அப்போ இந்த பிரச்சனைக்கு முழு முதல் காரணம் யாரு? நம்ம தான். பெருமையாக சொல்லிக்கிறான், என் பையனே என்னை கொண்டு வந்து விட்டுருவான், லெவன்த்து படிக்கிறான், போலீஸ் இருந்தால் அடுத்த தெருவுலேயே அவனுக்கு வர தெரியும் அப்படின்லாம் நம்ம நாட்டில் நம்ம ஊர்களில் பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு அறுபது வயசு இருக்கும் அவங்களுக்கு வந்து. அவங்க வந்து நாங்கள் வச்சிருக்கிற அரிசி கடை வச்சுருக்கோம், அவங்க வருவாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இந்த இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த காலங்களில் வந்து முதல் மூணு சக்கர சைக்கிள் பழகுவாங்க சின்ன பிள்ளைங்க. பதினாலு வயசு கிட்ட வரும்போது தான் அந்த கம்பி வச்ச சைக்கிள்னு சொல்லி இருக்குமா, அதை வந்து ஓட்டுறதுக்கு சொல்லியே கொடுப்பாங்க. அதுக்கு வந்து இந்த பையனே கால் எட்டிடுச்சு அப்படின்னு தெரியாமல் யாராவது எடுத்தாங்கன்னா அன்னைக்கு இருந்த முதியோர்கள் பெரியவர்கள் கண்டிச்சிருக்காங்க. சைக்கிளுக்கே அப்படி. நம்ம கார் வரைக்கும் ஓட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கியர் இல்லாத கார்லாம் இப்போ இருக்குது. அதனால அந்த பையன் ஓட்டுறான். பக்கத்துல இருந்து அந்த அம்மாவோ அப்பாவோ செல்ஃபி எடுத்து போட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பண்ணுறாங்க. இதுவும் நடக்க தான் செய்யுது. ஸோ இதெல்லாம் நடக்காமல் தடுக்கணும்னா பெற்றோர்கள் கொஞ்சமாவது கண்டிப்பாக கண்டிப்புடன் தன் குழந்தைகளை வளர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு என்னோட சஜஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டுப்பாடு வந்து கண்டிப்பாக விதிக்கணும். பதினெட்டு வயசுக்கு மேலே தான் அந்த காலேஜ் ஃபர்ஸ்ட் இயருக்கு போகும்போது தான் பைக்கே அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவன் தெரியாமல் ஓட்டுறான்னாலும் நம்ம நம்ம படி ஓட்ட அனுமதிக்க கூடாது. நீங்கள் போய் யாரையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி, இப்போ பக்கத்தில் ஒரு கடைக்கு அனுப்புறீங்க அப்படின்னா நடந்து போயிட்டு வா, சைக்கிளில் போயிட்டு வா. சைக்கிள்னு ஒன்றே ரொம்ப பேர் மறந்துட்டு வர்றாங்க. சின்ன பிள்ளைங்க தான் சைக்கிள் ஓட்டுது, ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே ஆறு வயசுக்குள்ளெல்லாம். ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் பையன் கூட கார் ஓட்ட பழகுறான்னு சொல்லிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அதெல்லாம் ரொம்ப தப்பு. அதனால பதினெட்டு வயசுக்கு மேலே லைசன்ஸ் வாங்கின பிறகு ஓட்ட விட்டா ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் சில பேர் கேட்கலாம். ஆக்சிடென்ட்டுங்கிறது அது நம்ம கையில் இல்லை. பட் ஒரு வயசுக்கு தான் கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது வரும். அவங்க விளையாட்டு புத்தி இல்லாமல் பிள்ளைங்க வந்து இருப்பாங்க. அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க இதை வந்து ஸ்ட்ரிக்டாக பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் தான் சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம வந்து கொடுக்க முடியும். ஏன்னா இந்தியாவில் வந்து வாகனங்கள் வந்து ஏற்கனவே அதிகமாக இருக்குது. நம்ம வா நம்ம நாட்டில் வந்து வாகனங்கள் வாங்குறதுக்கு கட்டுப்பாடே கிடையாது. யாருனாலும் காசு இருந்தால் வாங்கலாம், இல்லை கடன் வாங்கினாலும் வாங்கலாம். இப்போ மற்ற நாடுகள்னாலும் கட்டுப்பாடு உண்டு. சில சிங்கப்பூர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளவோ சம்பாதிச்சாதான் அவங்க வந்து காரே வாங்க முடியும். அப்படிங்கும்போது நம்ம நாட்டு டிராஃபிக் சூழ்நிலையை அறிஞ்சு கொஞ்சம் பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கங்களை சொல்லி கொடுத்து வளர்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் வீடியோ போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு டெய்லி வரும். Thank you.